சிஹின வேலை திட்டத்தின் பங்கேற்பாளர்கள் நடனம், கைவினை மற்றும் உடற்பயிற்சியினை திறந்த வெளியில் பயிற்சி செய்து மகிழ்கின்றனர். திரு புத்திக விஜயசுந்தர, சமூக சேவை உத்தியோகத்தர், தொழில் ஆதரவு பிரிவு.
සිහින ශ්‍රී ලංකා කියන්නේ
வேலை தேடுபவர்கள் மற்றும் தொழில் தேடும் இயலாமையுடைய தொழிலாளர்களின் சமூக ஒன்று கூட. இலங்கையில் இது ஒரு புதிய முயற்சியாகும். சமூக சேவைகள் திணைக்களத்தின் தொழில் ஆதரவு பிரிவு இந்த புதிய வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இலங்கையில் இயலாமையுடைய நபர்களின் வேலைவாய்ப்பு குறித்து பக்கசார்பான புரிதல்கள் இன்னும் உள்ளன. இயலாமை பற்றிய பாரபட்சமான கருத்துக்களை மாற்றவும், இயலாமையுடைய தொழிலாளர்களின் தக்கவைப்பு விகிதத்தை மேம்படுத்தவும், சிஹினா பங்கேற்பாளர்களுக்கு சமூகத்தில் பங்கேற்க அதிக வாய்ப்புகளை உருவாக்கவும் நாங்கள் சிஹினாவை தொடங்கினோம். சிஹினா பிரதானமாக பிரதேச செயலக அலுவலகங்களில் சமூக சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களினால் ஒழுங்கமைக்கப்பட்டு நடாத்தப்படுகிறது. இயலாமையுடைய தொழிலாளர்கள் மற்றும் வேலை தேடுபவர்கள் தங்கள் அனுபவங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளவும், தங்கள் தொழில் வாழ்க்கையில் உள்ள சவால்கள் மற்றும் பிரச்சனைகளை பற்றி கலந்துரையாடவும், நண்பர்களுடன் சமூக மற்றும் பொழுதுபோக்கான நேரங்களை கழிக்கவும் இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும்.
සමාජ ආයෝජනය වෙන්න හොඳ අවස්ථාවක් මේක ඔවුන්ට.
சிஹின வேலை திட்டத்தின் பங்கேற்பாளர்கள் ஒரு வட்டத்தை உருவாக்கி உரையாடி மகிழ்கின்றனர். சிஹின வேலை திட்ட பங்கேற்பாளர்கள்.
මම ඇවිදින විදිය.
விருந்தினர்கள் மற்றும் சக ஊழியர்கள் நான் எப்படி நடக்கிறேன் என்பதை பாரபட்சமாக பார்த்தார்கள்.
මම දැන්
இப்போது நான் பிள்ளைகளுக்கு தன்னார்வத்துடன் கற்பிக்கிறேன்.
பங்கேற்பாளர் ஒருவர் சைகை மொழியில் பேசுகிறார்.
சைகை மொழி விளக்கம் இருந்தால் எல்லோரையும் போலவே என்னால் அனைத்து தகவல்களையும் புரிந்து கொள்ள முடியும்.
சிஹின வேலை திட்டத்தின் பங்கேற்பாளர்கள் தாங்கள் தயாரித்த காகித தொப்பிகளை அணிந்து மகிழ்கின்றனர். சமூக சேவை உத்தியோகத்தர்.
සිහින වැඩසටහන
முதலாவது சிகின ஒன்று கூடல் கொழும்பு மொரட்டுவையில் நடைபெற்றது. இந்த திட்டத்தை தொடங்குவதற்கான முக்கிய காரணம், இயலாமையுடைய சில தொழிலாளர்கள் குறுகிய காலத்திற்குள் தங்கள் வேலையை விட்டு வெளியேறுகிறார்கள். இந்த பிரச்சினைக்கு ஒரு நிலையான தீர்வாக நாங்கள் சிஹினாவை தொடங்கினோம். திட்டத்தின் போது இயலாமையுடைய தொழிலாளர்கள் மற்றும் வேலை தேடுபவர்களை ஒரே இடத்திற்கு அழைக்கிறோம். முகாமையாளர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்வதன் மூலம் வேலையிடத்தில் சிறப்பாக செயல்பட அவர்களுக்கு உதவுகிறோம்.
අවබෝධයක් ලබා දෙන්න.
சில சிஹின வேலை திட்ட பங்கேற்பாளர்கள் சைகை மொழியில் பேசுகிறார்கள். சமூக சேவை உத்தியோகத்தர்.
රැකියාගතු
இயலாமையுடைய தொழிலாளர்களை ஏற்றுக்கொண்ட நிறுவனங்களுடன் நாங்கள் தொடர்பு கொள்ளும்போது சில நேரங்களில் அவர்களின் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இயலாமையுடைய தொழிலாளர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு வேலையிடத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்கள் ஆதரவு தேவைப்படும் சில சந்தர்ப்பங்களும் உள்ளன. மேலும் தேவைகளை சரியான நேரத்தில் கவனிக்க சிஹினா ஒரு நல்ல வாய்ப்பாகும். சிஹினாவில் இணைவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைவதற்கு இதுவும் ஒரு காரணம்.
ආසාවෙන් තමයි.
වැඩ කරන්නේ.
சிஹின வேலைத்திட்ட பங்கேற்பாளரின் குடும்ப உறுப்பினர் ஒருவர்.
ගොඩක් සතුටු.
அவளை பற்றி நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவள் இப்போது தனியாக சம்பாதிப்பதால் சுதந்திரமாக இருக்கிறாள். நாங்கள் இல்லாமல் கூட அவ தனியா வாழ முடியும். அவளுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன்.
ස්තුතිවන්ත වෙනවා.
சிஹின வேலைத்திட்ட பங்கேற்பாளர்களும் ஒரு உளவளத்துணை உத்தியோகத்தரும் பேசிக்கொண்டும் சிரித்துக்கொண்டும் இருக்கிறார்கள்.
நீங்கள் ஒரு வேலையை செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறீர்களா? ஆம். வேலைக்கு செல்ல நீங்கள் நன்றாக உடை அணிகிறீர்களா? ஆம். நாங்கள் வேலைக்கு செல்லும்போது நன்றாக உடை அணிய வேண்டும். தலைமுடியை நன்றாக சீவ வேண்டும். நானும் நன்றாகத்தானே உடை அணிகிறேன். என் தலைமுடியை நானும் நன்றாகத்தான் சீவுகிறேன்.
යනවා නේද?
நான் என் வேலையை மகிழ்ச்சியாக செய்கிறேன். உங்கள் சக ஊழியர்கள் உங்களை விரும்புகிறார்களா? ஆம்.
பிரதேச இளைஞர் கழகங்களின் சம்மேளனம்.
ඇත්තටම කිව්වොත් එහෙම
சிஹின என்பது கனவல்ல, நிஜம். இந்த திட்டத்தை ஆதரிப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இயலாமையுடையவர்களும் நம்மை போன்றவர்கள் தான் என்று நான் நினைக்கிறேன். ஒரு இளம் வயது வந்தவராக ஒரே வயதுடைய குழுவுடன் பணிபுரிவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த திட்டத்தை தொடர விரும்புகிறேன்.
ඇත්තටම හදවතින්ම සතුටු වෙනවා.
உற்பத்தி திறன் உத்தியோகத்தர்.
මේ වැඩසටහන මං හිතනවා
இந்த திட்டம் மிகவும் முக்கியமானது. இயலாமையுடையவர்களின் கருத்துக்களை தெரிந்து கொள்ள எங்களுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமாக கிடைத்தது.
එකක් අරගෙන තියෙනවා.
சிஹின வேலைத்திட்ட பங்கேற்பாளர்.
බලාපොරොත්තු
எனக்கு இதுவரை அத்தகைய வாய்ப்புகள் கிடைக்காத போது நாங்கள் ஒரு வேலையை செய்யவும் சமூகத்திற்கு சேவை செய்யவும் தயாராக இருக்கிறேன். நாம் அனைவரும் ஏதாவது ஒன்று செய்ய முடியும்.
මේ සිහින ශ්‍රී ලංකා වැඩසටහන
நிறுவனங்களுக்கும் சிஹின உதவியாக இருக்கும். இத்திட்டத்தின் மூலம் இயலாமையுடையவர்கள் சமூகத்துடன் எவ்வாறு ஈடுபடுவது மற்றும் மற்றவர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்வது என்ற அனுபவத்தை பெறுகிறார்கள். பல பிரதேச செயலகங்களில் சிஹின வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஆரம்பிப்பதற்கு சில பிரதேச செயலகங்களே உள்ளன. நீங்கள் ஒரு வேலையை செய்ய தயாராக இருப்பின் சிஹின வேலை திட்டம் ஊடாக தொழில் வழங்குனர்களையும் தொழில் தேடுநர்களையும் இணைத்து நல்ல பிரஜைகளாகவும் சமூகத்தில் இணைத்துக் கொள்ள இந்த சிஹின வேலை திட்டம் காணப்படுகிறது. உங்களுக்கு அருகில் உள்ள பிரதேச செயலகத்தில் சமூக சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை சந்தித்து உங்கள் பிரதேசத்தில் சிஹின வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்காக உங்கள் பிரதேசத்தில் உள்ள தொழில் ஆதரவு பிரிவுடன் தொடர்பு கொள்ளவும்.
ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා.